SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை மாதம் அஞ்சாம் நாள், ஏப்ரல் பதினெட்டு வெள்ளிக்கிழமை, மதியம் ரெண்டு இருபத்தாறு வரைக்கும் வந்து பஞ்சமி திதி இருக்குங்க. அதுக்கப்புறம் சஷ்டி திதி ஆரம்பிக்குது. அப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பஞ்சமி வாராகி வழிபாடு காலையில பண்ணிக்கலாம். மதியத்து மேல ஒரு ஈவினிங் டயத்துல போய் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இன்று மூல நட்சத்திரம், அப்போ விநாயக பெருமான் வழிபாடும் தாராளமாக பண்ணலாம். ஓகேங்களா? இன்று முழுவதும் வந்து அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மதியம் வந்து பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வந்து மேற்கு, பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், மேசராசிக்காரர்கள் வந்து இன்று புதிய முயற்சிகள் பண்ணுவீங்க. சரிங்களா? அது தொழில் சார்ந்த முயற்சி, ஒரு வேலை சார்ந்த ஒரு முயற்சி அப்படின்னா நீங்க ஒரு படிக்கிற படிப்பு இருக்கு இருக்கு இல்லைங்களா, அதுல மேற்கொண்டு என்ன படிக்கலாம், அதை சார்ந்த ஒரு முயற்சி, இப்படி பலவிதமான முயற்சிகள் எல்லாம் பண்ணுவீங்க. இன்று உயர் பதவிகள் தேடி வருங்க. நீங்க ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, உயர் பதவிகள் தேடி வரும். இன்று டபுள் நைன் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம், ரிஷபராசிக்கு வந்து இன்று கொஞ்சம் கவனக்குறைவு, வேலைகள் வந்து கொஞ்சம் கவனக்குறைவா இருக்கும், வேலைகளும் வந்து கொஞ்சம் தாமதமா இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலையில வந்து கரெக்டான டயத்துக்கு முடிக்க முடியாம கொஞ்சம் அப்படியே இழுத்துட்டே இருக்கும். அது வந்து வீட்டு வேலையா இருந்தாலும் சரிதான், ஆஃபீஸ்ல வேலையா இருந்தாலும் சரிதான். இன்று கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க எல்லா வேலைகளும் ரொம்ப கவனமா கவனமா நடந்துக்கோங்க. டபுள் சிக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மிதுனம், மிதுன ராசிக்கென்று உங்களுடைய வேலையில் வந்து ஆர்வம்ங்க. நீங்க பார்க்குற எல்லா வேலைகளும் ரொம்ப ஆர்வமா பார்ப்பீங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையின் மூலமாக நன்மைகள், நண்பர்கள் மூலமாக நன்மைகள். நீங்க லவ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாத்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு வந்து நீங்க போவீங்க. அடுத்த லெவல்னா என்ன, ஆஹ் ரெண்டு வீட்டுல போய் போய் பார்த்து பேசுறது இல்லை அப்படின்னா வந்து நீங்க வந்து நீங்க ஒன் சைடா ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த விஷயத்த வந்து இன்னைக்கு உங்களுடைய ஆஹ் உங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நீங்க போய் சொல்லுவீங்க. அதே நேரத்தில் வேலைகள் வந்து ஆர்வம். இன்று டபுள் ஃபைவ் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், கடகராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு வேலை தேடி ஒரு பயணம் வந்து இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? அது வந்து அது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் வந்து ஒரு பயணம் ஒன்று இருக்கும், இல்லை வந்து ஒரு இன்டர்வியூ கூப்பிட்டுருப்பாங்க, அதுக்காக வந்து கிளம்பி போவீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். எல்லா விஷயத்திலும் முயற்சிகள் பண்ணுங்க, முயற்சிகள் மூலமாக தான் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். எதிரிகள் மூலமா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குங்க, கொஞ்சம் தொல்லைகளும் இருக்கு, ரொம்ப கவனமா நடந்துக்கோங்க. இன்று டபுள் டூ கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், சிம்ம ராசிக்கு இன்று லாபங்கள், தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். நீங்க ஒரு சின்ன கடை வச்சிருந்தா கூட சரிதாங்க, நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான லாபங்கள் இன்னைக்கு வரும். உங்களுடைய மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி. அப்போ என்ன பண்ணணும், காலையில எழுந்திரிச்சோடனே என்னென்ன காரியங்கள் வந்து இன்னைக்கு நடக்கணும் அப்படிங்கிறத பக்கா ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று டபுள் ஒன் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கன்னி, கன்னி ராசிக்கு வந்து அந்தஸ்து உயருங்க. வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும், மதிப்பு, அது மதிப்புகள் கூடும். அதே நேரத்தில் வாகன செலவுகள் வந்து கொஞ்சம் இருக்கு, ஒரு சின்ன சின்ன செலவுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பயணங்கள் இருக்குங்க இன்னைக்கு.
ஓகேங்களா? ஒரு வேலை தொடர்பான தொழில் தொடர்பான ஒரு பயணம் வந்து ஒன்று போவீங்க. இல்லை அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து காலேஜ் விஷயம்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான ஒரு பயணமே இருக்கு. இன்று டபுள் ஃபைவ் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம் ராசிக்கு வந்து பயணங்கள் இருக்கு. துணிச்சலான முடிவுகள், நிர்ம நிர்வாகத்துல வந்து உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்படுங்க. நீங்க ஒரு கம்பெனி வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல கம்பெனில வந்து நீங்க நீங்க வந்து நீங்க உயர் பதவியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய நிர்வாக திறமை வந்து இன்னைக்கு வெளிப்படும். அதன் மூலமாக உங்களுடைய எம்டி வந்து உங்களை பாராட்டுவார். ஓகேங்களா? பயணங்கள் இருக்கு. டபுள் சிக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம் விருச்சிக ராசிக்கு வந்து இன்று பேச்சால் கொஞ்சம் பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் வருமானம் பல வழியில் தேடி வரும். எதிர்பாராத ஒரு வருமானமும் இருக்கு. பேச்சில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இன்று டபுள் நைன் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு தனுசு ராசிக்கு வந்து வேலையில் சுறுசுறுப்பு. எல்லா வேலையும் காலையிலேருந்து வந்து ஏந்திரிச்சையிலேருந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைகள் இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் வேலை இருந்தாலும் சரி, சுறுசுறுப்பாக எல்லாம் பார்ப்பீங்க. பாராட்டுக்கள் இருக்கின்றது. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பாராட்டுகள் இருக்கு. வீட்டிலேயே பாராட்டுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இன்னைக்கு. அதே நேரத்தில் கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். டபுள் த்ரீ கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மகரம் மகர ராசிக்கென்று எதிரிகள் மூலமாக சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கு. கொஞ்சம் பண விரயமும் இருக்கு. தொழில் தொடர்பான ஒரு பயணமும் இருக்குங்க. சரிங்களா? அது வந்து தொழில் தொடர்பான ஒரு பயணம், வியாபாரம் தொடர்பான ஒரு பயணம், அதுக்கான ஒரு பொருள் வாங்குறதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல பிசினஸ் சம்பந்தமா வந்து டீலிங் பேசுறதுக்கு ஒரு பயணம், இப்படிலாம் இருக்கு. இன்று டபுள் ஃபோர் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கும்பம் கும்பராசிக்கு வந்து புதிய பொறுப்புகள் தேடி வரும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல புதிய பொறுப்புகள் தேடி வரும். வேலையில் உங்களுடைய திறமைகள் பளிச்சிடும், திறமை வெளிப்படும், தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். இன்று டபுள் எயிட் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம் மீன ராசிக்கு இன்று வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். ஓகேங்களா? தொழிலில் வந்து முன்னேற்றக்கூடிய ஒரு எண்ணம். சரிங்களா? தொழிலில் வந்து ஒரு ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதுல பாத்தீங்கன்னா பெரிய லெவலில் லாபம் இல்லை, அந்த லாபத்தை எடுக்கிறது என்னென்ன பண்ணணும், அதற்கான முயற்சிகள் எல்லாம் இறங்குவீங்க. மிக மிக சிறப்பு. டபுள் த்ரீ கமெண்ட் பண்ணுங்க இன்று. இது வரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.